உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
பதுளை தியத்தலாவை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார் ஓட்டப் போட்டியின் போது இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. பந்தயத்தின் போது கார் ஒன்று பாதையை விட்டு விலகி பொதுமக்கள் மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் கப்புத்தளை மற்றும் தியத்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தமது நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரிக்கை நாளை முதல் புறக்கணிப்பு போராட்டத்தில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி முழுமையாக ஆதரவளிக்கும் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரிக்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ள போதிலும் அந்த சம்பளத்தை வழங்குவதற்கு தோட்ட கம்பெனிகள் முன்வராதமை கண்டித்தே இப்பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாரை தாக்க இதொக உபதலைவர் செல்லமுத்துவின் அடியாட்கள் தாக்க முயற்சித்துள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. புசல்லாவை அருள்மிகு ஸ்ரீ மகாகணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை நடைபெற்றது. அந்நிகழ்வில் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாரும் கலந்து கொண்டிருந்தார். அந்நிகழ்வின் பின்னர் தனது அடுத்த நிகழ்விற்காக சென்றிருந்த வேலுகுமாரை இதொகவின் உபதலைவர் செல்லமுத்து உட்பட அவரது அடியாட்கள் குழுவொன்று தாக்க முயற்சித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை தொடர்பான இதொகவின் இரட்டை முகத்தை தொடர்ச்சியாக வேலுகுமார் விசாரித்து வந்ததாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. உண்மையை சொல்வதை தாங்கிக் கொள்ள முடியாமலேயே இவ்வாறான அநாகரிகமான செயற்பாட்டில் ஈடுபடுகின்றனர் என மக்கள் கடும் எதிர்ப்பை அவர்களுக்கு தெரிவித்திருந்தனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு முன்பாக கடும் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட நிலையில் போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக மருதானை போலீஸ் நிலையத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாடை அடுத்து அங்கு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச ஊழியர்களின் சம்பளம் கடந்த நாட்களில் அதிகரிக்கப்பட்டது. எனினும் அதற்கு ஈடாக செலவுகளும் அதிகரித்தன என்று ஜனாதிபதி பணிக்குழுவினர் பிரதானியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்று வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக ஐ எம் எம்மிடம் செல்வதைத் தவிர வேறு மாற்று வழி இல்லையா என கேள்வி எழுப்பப்பட்டு தொடர்ந்தும் பதிலளித்த சாகல ரத்நாயக்க, நிச்சயமாக வழங்கும் கடனால் மாத்திரம் பொருளாதாரம் ரீதியில் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்காக நாம் இப்போது வருமானத்தில் அளவை அதிகரிக்கும் திட்டத்திற்குள் செல்ல வேண்டும். அவ்வாறு செய்தால் எம்மால் நாடு என்ற வகையில் மகிழ்ச்சியடைய முடியும். அரச ஊழியர்களின் சம்பளத்தை கடந்த நாட்களில் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பெசில் ராஜபக்சவிற்கும் இடையில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவுள்ளது. ஏற்கனவே இவ்வாறான மூன்று பேச்சுவார்த்தைகளும் நடாத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் தேர்தல்கள் உள்ளிட்ட சில முக்கியமான விடயங்கள் தொடர்பில் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி வருவதாகவும் இது இதுவரை பெயரிடாத நோய் என்றும் இதனால் உலக நாடுகள் மொத்தமாக முடங்கும் அபாயம் இருப்பதாகவும் நிபுணர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொற்று நோய்கள் தொடர்பில் ஆய்வு முன்னெடுக்கும் உலகளாவிய அமைப்பு ஒன்று இந்த எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொரோனாவை போன்ற ஒரு மிக நெருக்கடியான சூழலை வெறும் காய்ச்சல் உருவாக்க இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இதுவரை பெயரிடாத இந்த நோய் பெருந்தொற்றுக்கான அறிகுறிகளுடன் காணப்படுவதாகவும் தெரிவித்திருந்தனர். ஐம்பத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த உலகளாவிய தொற்று நோய் தொடர்பான நிபுணர்கள் நூற்றி எண்பத்தி ஏழு பேரின் ஆய்வுகளில் இருந்து இது தொடர்பான அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த மர்ம காய்ச்சல் மக்களை பாதிக்கவிருக்கும் அடுத்த மிகப்பெரிய தொற்று என்றும் இந்த காய்ச்சலினால் கொரோனா போன்று உலக நாடுகள் மொத்தமாக முடங்கும் ஆபத்து இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். மத்திய ஆபிரிக்காவில் ஆற்றில் முன்னூறு பேர் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய ஆபிரிக்கா தலைநகரான பாங்குவில் வசிக்கும் மக்கள் மற்றும் பகுதிகளில் செல்ல ஆற்றை கடக்க முயன்ற போதே ஆற்றை கடக்கும் முறையே உள்ளது. இந்நிலையில் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சிக்கு செல்ல படகில் சுமார் முன்னூறு பேர் ஆற்றை கடக்க முயற்சி செய்துள்ளனர். அப்போது திடீரென படகு ஆற்றில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மீதமுள்ள இருநூறுக்கும் மேற்பட்டோர் தண்ணீரில் சிக்கி உயிருக்கு போராடிய நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் மீட்பு பணியை மேற்கொண்டுள்ளனர்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.